வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வரகரிசி உப்புமா. அதுக்கு தேவையானது ஒரு கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தப்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு எல்லாம் கொஞ்சம் வெடிக்கட்டுங்க. நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இந்த வரகரிசியை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதையும் கூட போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். வதக்கினா கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
கொஞ்சமா.
இந்த டம்ளருக்கு 3.5 டம்ளர் தண்ணி வைக்கிறேங்க. ஒரு டம்ளர் எடுத்தேன், இப்போ 3.5 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நல்லா கொதித்து சிம்மில் வச்சுருங்க. நல்லா கொதித்து வரும்போது உப்பு போட்டு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ சிம்மில் வச்சு மூடி வச்சிடுறோம். அப்பப்போ கொஞ்சம் எடுத்து கிளறி விட்டுக்கணும். ஏன்னா அரிசி கொஞ்சம் வேக வேண்டியிருக்கும். இப்போ அந்த பொங்க ரவைக்கு தக்கன நம்ம உப்பு போட்டுக்கணுங்க. கொஞ்சமாக உப்பு போடணும். ஏன்னா முதல்ல உப்பு போட்டால் வேகாது. இப்போ நல்லா கிண்டி கொடுத்து இன்னும் நல்லா சுண்டி வரும். தண்ணி அவ்வளோ சுண்டி வரும்போது இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா வெந்துச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா கிளறி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. இது தொட்டுக்க சர்க்கரையும் தொட்டுக்கலாம், சட்னி வச்சு சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆறுனா உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்க, வரகரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தொட்டுக்க தேங்காய் உடச்ச கடலை சட்னி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.